ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற தெர்மாக்கோலை வச்சு ஒரு சூப்பரான ஆறு விஷயத்தை பண்ணலாம் வாங்க. முதல்ல ஒரு தெர்மாக்கோல் எடுத்து அதில் நாலு இன்ச் நீளம் மூணு இன்ச் அகலம் வர்ற மாதிரி முதல்ல வரைஞ்சி விட்டுக்கலாம். இதை சுற்றிலுமே நாலு சைடும் அரை இன்ச் வர்ற மாதிரி நம்ம முதல்ல வரைஞ்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதே போல் இன்னொன்று செஞ்சு வேஸ்ட்டாக இருக்கிற ஊதுபத்தி குச்சியை வச்சு நாலு சைடும் இதே போல் குத்தி விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே அழகாக கிளிட்டரிங்காக இருக்கிற இந்த பேப்பரை ஒட்டி விட்டுக்கோங்க. டபுள் டேப் செலோ டேப்பை வச்சு செவத்தில் ஒட்ட வச்சுக்கோங்க. இப்போ இதுக்குள்ள ஒரு சின்னதாக லைட் மாதிரி இருக்கிற வெயிட் இல்லாமல் இருக்கிறத இதே போல் வச்சு விட்டிங்கன்னா பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். உங்ககிட்ட பெரிய சைஸாக இருந்தால் அந்த அளவுக்கு நீங்கள் தெர்மாக்கோலை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொரு தெர்மாக்கோலை எடுத்துக்கோங்க. அதை வந்து செவ்வக வடிவத்தில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன தெர்மாக்கோலை என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. அதை தான் நம்ம இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக நம்ம மாற்ற போகிறோம். பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு மேலே வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு துணியை வந்து இதே போல் வச்சு விட்டு நீங்கள் அந்த தெர்மாக்கோலை திருப்பி அந்த துணியை வந்து பேக் சைடாக மடித்து விட்டுக்கோங்க. மடித்து நீங்கள் அந்த சைடு வந்து குண்டூசியோ இல்லை ஊதுபத்தியோட குச்சியை வச்சு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கம்மு வந்து பெருசாக ஒட்டாது. அதனால் இந்த மாதிரி தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். எல்லாமே மடக்கி விட்டதுக்கப்புறம் அந்த ஒயிட்டாக தெரிகிற அந்த தெர்மாக்கோலில் டபுள் டேப் செல்லோ டேப்பை நம்ம ஒட்ட வச்சுக்கலாம். இதை வந்து கதவுக்கு பின்னாடியோ இல்லை செவுத்திலையோ நம்ம மாட்டி விட்டுக்கலாம். இதை வந்து படிக்கிற பசங்க அவங்களோட டைம் டேபிள், முக்கியமாக படிக்க வேண்டிய சாப்டர், ப்ராஜெக்ட் பண்ண வேண்டியது எல்லாத்தையும் இதே போல் குண்டூசியில் மாட்டி விட்டுக்கலாம். அது முடிஞ்சதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். நாம வந்து ஏதாவது பேமெண்ட் பண்ண வேண்டியது, வாங்க வேண்டிய மருந்துகள், முக்கியமான மருந்து, அந்த பில்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அதை இதே போல் மாட்டி விட்டு வாங்கினதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிக்கலாம். நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எதுவும் மறக்காமலும் இருக்கும். மூணாவதாக கொஞ்சம் பெருசாக இருக்கிற தெர்மாக்கோலை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஹார்ட்டை வரைஞ்சி விட்டுக்கோங்க. ஹார்ட்டு வரைஞ்சதுக்கப்புறம் அதுக்குள்ளேயும் ஒரு சின்ன ஹார்ட்டை வரைஞ்சி விட்டுக்கோங்க. ரெண்டு ஹார்ட்டுக்கு நடுவில் ஒரு இன்ச்சாவது கேப் வர்ற மாதிரி நீங்கள் வரைஞ்சி விட்டுக்கோங்க. ரெண்டு ஹார்ட்டும் வரைஞ்சதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற ஹார்ட்டை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து தனியாக வச்சுக்கலாம். அந்த உள்ளே கட் பண்ணி எடுத்த இந்த ஹார்ட்டில் வந்து மறுபடியும் நம்ம ஒரு ஹார்ட்டை வரைஞ்சிக்கலாம். ஒரு இன்ச்சு கேப்பில் மறுபடியும் ஒரு ஹார்ட்டை வரைஞ்சி அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு இந்த ஹார்ட்டு கிடைக்கும். இந்த இன்னர் ஹார்ட்டை மறுபடியும் நம்ம கட் பண்ணி எடுத்தால் அதுக்குள்ளேருந்து ஒரு சின்ன ஹார்ட்டு கிடைக்கும். அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட மூணு ஹார்ட் இருக்குது. மூணு ஹார்ட்லேயும் ஏதாவது ஒரு அக்ரிலிக் கலரை நல்லா கலர் அடித்து விட்டுக்கோங்க. இந்த கிராஃப்டெல்லாம் பண்ணும்போது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம கிராஃப்டெல்லாம் பண்ணுறதுனால நம்ம பிரெயின் வந்து எப்போவுமே சுறுசுறுப்பாகவும் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்மளோட க்ரியேட்டிவிட்டி வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம மூணு ஹார்ட்டுக்கும் நல்லா அட்ராக்டிவான கலரை அடிச்செடுத்தாச்சு. பாருங்கள், பார்க்கவே ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து ஒரு செவ்வக வடிவத்தில் இருக்கிற ஒரு தெர்மாக்கோல் எடுத்துக்கோங்க. ஊதுபத்தியோட குச்சியும் எடுத்துக்கோங்க. ஒரு ஹார்ட்டை அதுக்கு மேலே இதே போல் வச்சு அந்த குச்சியை வச்சு அழுத்துனீங்கன்னா அப்படியே ஃபிக்ஸ் ஆகிரும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக இடம் விட்டு இன்னொரு ஹார்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு ஹார்ட்டு.
இப்போ நம்ம நிறைய போம் போம் எடுத்து கீழே இருக்கிற தெர்மாக்கோலில் சுற்றிலுமா நம்ம ஒட்ட வச்சு விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கிராஃப்டை நம்ம பண்ணிட்டோம். மறுபடியும் நீங்கள் தெர்மாக்கோல் இருந்துச்சுன்னா இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. செவ்வக வடிவத்தில் ஏதாவது ஒரு கலர் பேப்பரை வந்து அந்த தெர்மாக்கோலில் கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. பேப்பரை ஒட்டும்போது கம்மை யூஸ் பண்ணாமல் செலோ டேப் வச்சு ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தெர்மாக்கோலில் மூணும் ஒரே மாதிரி செஞ்சு எடுத்தாச்சு. இதில் வந்து யூஸ் பண்ணி முடித்த பேனா இருந்துச்சுன்னா இதே போல் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே இன்னொன்று நீங்கள் மாட்டி விட்டீங்கன்னா சின்ன சின்ன அந்த வெயிட் இல்லாத டப்பாலாம் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த பெண்ணுக்கு வந்து நீங்கள் கலர் அடித்து விட்டுக்கோங்க. நம்ம செஞ்சு வச்சுருக்கிறதுல இன்னொரு தெர்மாக்கோல் இருக்குது. அதுக்கு மேலே வந்து ரெண்டு பிளாஸ்டிக் பாட்டில் எது செட் ஆகுமோ முதல்ல வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த பிளாஸ்டிக் பாட்டிலை கட் பண்ணி இதே போல் அந்த தெர்மாக்கோலில் ஒரு கம்மை வச்சு நீங்கள் ஒட்ட வச்சுக்கோங்க. கம்மை வச்சு நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பிளாஸ்டிக் பாட்டிலை நல்லா அட்ராக்டிவான கலரை அடித்து விட்டுக்கோங்க. இதில் வந்து கரண்டிகளை போட்டு வைக்கலாம், கத்திகளை போட்டு வைக்கலாம். அந்த சின்னதாக இருக்கிறதுல நீங்கள் ஸ்பூனை போட்டு வைக்கலாம். இப்போ நம்ம இன்னொரு செவ்வக வடிவத்தில் இருக்க ஒரு தெர்மாக்கோல் எடுத்து அதுக்கு மேலே நல்ல கலர்ஃபுல்லான ஒரு பேப்பர் வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலேயும் யூஸ் பண்ணி முடித்த பெண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தெர்மாக்கோலாக இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக அந்த பெண்ணை வந்து இன்சர்ட் பண்ண முடியும். இதை வந்து கண்ணாடி கிளாஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டைனிங் டேபிள் மேலே வைக்கும்போது பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் இந்த டம்ளருக்கு பதிலாக நிறைய பென் இருந்துச்சுன்னா பக்கம் பக்கமாக கொஞ்சமாக இடம் விட்டு அதில் வந்து நீங்கள் பிளாஸ்டிக் பிளேட்டெல்லாம் வைக்கலாம். அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவோட இந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு இல்லாத நோயை நமக்கு இருக்கிறதா நம்ம மூளையை நம்ப வச்சா உண்மையிலேயே நம்ம உடம்பு அந்த நோயை உருவாக்கும் என்பது அறிவியல் பூர்வமான உண்மை. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.